ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக எப்படி ஒரு தோசை மாவு ரெடி பண்ணி நம்ம தோசை ஊற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கப்பு வந்து ரவை எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு ரவை எடுத்ததுக்கு அந்த ரவை முங்குற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி இந்த ரவையை ஃபஸ்ட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். தனியாக ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் ரவை போட்டு மூன்று அளவுக்கு தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாவில் சேர்க்குறதுக்காக கேரட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, சின்ன வெங்காயம், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இஞ்சி, பூண்டு, தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கேரட்டு, எல்லாத்தையுமே கொஞ்சமாக மல்லிச்செடி எல்லாத்தையுமே லைட்டாக போட்டு மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொடுக்க போது அதெல்லாம் வந்து ரொம்ப இருந்ததுன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நல்லா வலுவலுன்னு அரைச்சி நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அது வந்து குழந்தைங்களுக்கு சேரவும் செய்யும், அவங்க ஈஸியாக சாப்பிட்றதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் சேர்த்து லைட்டாக உப்பு போட்டு இதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அதுக்குன்னா அதுக்குள்ளே பாருங்கள் ரவை நல்லா திக்காக தண்ணியை ஃபுல்லாக இழுத்துரும். இழுத்து நல்லா ஊறிடுச்சு. இப்போது அந்த மிக்சரை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அதை வந்து எடுத்து இந்த ரவையை வந்து ஃபுல்லாக அதில் போட்டு நம்ம திருப்பி ஓட்டி எடுத்து அப்போ தான் நமக்கு மாவு வந்து நைஸாக கிடைக்கும். ஸோ வந்து இந்த ஊறின ரவையை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா
அரிசி மாவு வந்து ஒரு கால் கப்பு தான் சேர்த்துக்கிறேன். ரொம்பவே சேர்க்க வேணாம், ஒரு கால் கப் சேர்த்தா போதும் ரெண்டு கப்புக்கு. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையுமே வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
உப்புமே செக் பண்ணிக்கோங்க. அரைக்கும் போதே உப்பு போடனாலும் போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி சப்போஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றி தோசை மாவு கன்சிஸ்டன்சி வந்து கொண்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து மிச்சம் இருக்க அந்த கேரட்டு, கொத்தமல்லி, வேறு என்ன காய் வேணுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து பீட்ரூட் சேர்த்து சே பீட்ரூட் தோசையாகவும் சுடலாம். நான் வந்து கேரட் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பையும் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு கம்மியாக இருந்ததுன்னா அந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா ஒரு டென் மினிட்ஸுக்கு வந்து விட்டுடலாம். ஆல்ரெடி ரவை ஊறினது தான், இருந்தாலும் ஒரு டென் மினிட்ஸ்க்கு விற்றோம் அப்படின்னா அந்த தயிர் எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக டென் மினிட்ஸ் வந்து விட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம தோசைக்கல்லை வந்து வச்சு லைட்டாக எண்ணெய் விட்டு இந்த தோசையை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம சுட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக சுடுற தோசை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷே தேவையில்லை பார்த்துக்கோங்க. அந்தளவுக்கு. ஏன்னா நம்ம அதிலேயே கேரட்டு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால எல்லாமே அதிலேயே இருக்கும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் வாயிலே சாப்பிட்ருவாங்க, அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி மாவு இல்லையே, தோசை மாவு இல்லையேன்னு நம்ம வந்து யோசிக்கக்குள்ளே நம்ம இதை வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம காய்கறிகளை ஆட் பண்ணுறதுனால ஒரு ஹெல்த்தியான வேர்ஷனாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.